Thaiveedu ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அமெரிக்காவில் பறந்த ஆளில்லா விமானங்கள். எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். உலகின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் முக்கிய மைல்கல்லாக ஆளில்லா விமானங்கள் என்று அழைக்கப்படுகின்ற ட்ரோன்கள் விளங்குகின்றன. இன்று தன்னுடைய பல்வேறு தேவைகளுக்கு மனிதர் இவற்றை பயன்படுத்துகின்றனர். காணொலி தயாரிப்பு, பொருள் விநியோகம், மீட்புப் பணிகள், போர் என பல்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இவ்வாறான ஆளில்லா விமானங்களின் மர்மமான சஞ்சரிப்பு அமெரிக்க மக்கள் மத்தியில் பீதியை கிளப்பியுள்ளது. அண்மையில் அமெரிக்க ஊடகங்களில் பெரிதும் பேசப்பட்ட இந்த ஆளில்லா விமான தென்படுகைகள் தொடர்பில் எவ்வாறான கருத்து பரிமாற்றங்கள் சமூக வெளியில் காணப்படுகின்றன என்பது குறித்த ஊடாடலாகவே இந்த பத்தி அமைந்துள்ளது. அமெரிக்காவின் நியூஜெர்சி மற்றும் பிற மாநிலங்களில் ஒரு மாதத்துக்கு முன்னதாக வானில் ஆளில்லா விமானங்கள் அல்லது ட்ரோன்கள் தென்பட்டமை குறித்த மர்மம் தொடர்ந்தும் நீடித்து வருவதுடன் நாட்டு மக்களையும் அச்சத்தில் ஆழ்த்தி பீதியடையச் செய்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்க அதிகாரிகளால் திட்டவட்டமான பதில்களை வழங்க முடியவில்லை. எனினும் இவை பொது அல்லது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் என்று கருதவில்லை என அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். விமானங்களின் தென்படுகைகள் பொதுவாக ஆளில்லா விமானங்களாக தவறுதலாக அடையாளப்படுத்தப்படுவதாக உள்நாட்டு பாதுகாப்பு செயலர் அலெக்சாண்ட்ரோ மயோகாஸ் தெரிவித்திருந்தார். இந்த ஆளில்லா வான்வழி வாகனங்களுடன் வேறு நாடுகளுக்கு தொடர்பு இல்லை என்பது தனக்கு தெரியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். ஆளில்லா விமானங்கள் தொடர்பான அறிக்கைகளை கையாளுகை மற்றும் தகவல்களை பேணுதல் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுவதில்லை என்று சில அரசியல்வாதிகள் குற்றம் சுமத்துகின்றனர். ட்ரோன்கள் எங்கு தென்பட்டன? கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் அமெரிக்காவின் நியூஜெர்சியில் டசின் கணக்கான ட்ரோன் தென்படுகைகள் பதிவாகியுள்ளன. ஆனால் ஏனையவை அமெரிக்காவின் வடகிழக்கில் பதிவாகியுள்ளன. சில விமானங்கள் பிக்கட்டினி ஆசனல் என்ற அமெரிக்காவின் முக்கியமான இராணுவ ஆராய்ச்சி நிலையத்துக்கு அருகாமையில் தென்பட்டுள்ளதுடன் நியூஜெர்சி பெட்மினிஸ்டர் நகரில் அமைந்துள்ள அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ஃப் மைதானத்துக்கு அருகிலும் தென்பட்டுள்ளன. பெட்மினிஸ்டர் மற்றும் பிகாடினி ஆகிய பகுதிகளில் ஆளில்லா விமானங்கள் பறப்பதனை தடை செய்து தற்காலிக கட்டுப்பாடுகளை சமஷ்டி விமான சேவை நிர்வாக நிறுவனம் விதித்திருக்கிறது. வேறு பல மாநிலங்களிலும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. நியூயார்க் நகரின் பிராங்க்ஸில் கடந்த டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி பல ட்ரோன்கள் பறந்ததாக கூறப்படுகிறது. ட்ரோன் செயற்பாடு காரணமாக நியூயார்க் மாநிலத்தில் உள்ள ஸ்டீஃபர்ட் ஏர்ஃபீல்டு டிசம்பர் பதிமூன்று அன்று சுமார் ஒரு மணி நேரம் மூடப்பட்டது என்று ஆளுநர் கேத்தி ஹோச்சூல் குறிப்பிட்டிருந்தார். சந்தேகத்துக்கிடமான ஆளில்லா விமானத்தின் செயற்பாடுகளை கெனடிக் போலீசார் உறுதிப்படுத்தினர். குரோடன் மற்றும் நியூ லண்டன் நகரங்களுக்கு அருகில் ட்ரோன்களை கண்டறியும் கட்டமைப்பு தற்போது நிறுவப்பட்டுள்ளது. மேரிலாண்டில் குடியரசுக் கட்சியின் முன்னாள் ஆளுநர் லாரி ஹோகன் டேவிட்சன் வில்லில் உள்ள தனது வீட்டின் மீது டசின் கணக்கான ட்ரோன்கள் இருப்பதை பார்த்ததாக கூறினார்.
பாஸ்டனின் மசச்சூசெட்ஸில் உள்ள லோகன் சர்வதேச விமான நிலையத்தின் வான்வெளிக்கு அருகே ட்ரோன்களை கொண்டு ஆபத்தான செயற்பாடுகளில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் கடந்த பதினான்காம் தேதி இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருந்தனர். பிலடெல்பியா உள்ளிட்ட கிழக்கு பென்சில்வேனியாவில் இவ்வாறான பல ஆளில்லா விமான காட்சிகள் தென்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றன. விர்ஜீனியாவில் உள்ள அமெரிக்க ராணுவ முகாமுக்கு அருகாமையில் மர்மமான ட்ரோன்கள் பதினேழு நாட்களாக தென்பட்டதாக கடந்த அக்டோபரில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தகவல் வெளியிட்டிருந்தது. நவம்பர் பிற்பகுதியில் இங்கிலாந்தில் உள்ள மூன்று அமெரிக்க விமான தளங்களிலும் ட்ரோன்கள் தென்பட்டன. இந்த விடயத்துடன் அரசாங்கத்துக்கு தொடர்பு இருக்கலாம் என்று பிரித்தானிய பாதுகாப்பு வட்டார தகவல்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளன. டிசம்பரின் தொடக்கத்தில் ஜெர்மனியில் உள்ள ராம்ஸ்டீன் அமெரிக்க ராணுவ தளத்துக்கு அருகிலும் ட்ரோன்கள் தென்பட்டுள்ளன. ட்ரோன்கள் பற்றிய ஆய்வாளர்களின் நிலைப்பாடு என்ன? இந்த ட்ரோன்களினால் பொது பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என்று அமெரிக்க பாதுகாப்பு முகவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தனர். இந்த ட்ரோன்கள் தென்படுகை தொடர்பில் சிறிதளவு மிகைப்படுத்தப்பட்ட எதிர்வினை ஏற்பட்டுள்ளதாக தாம் கருதுவதாக அமெரிக்க புலனாய்வு பிரிவின் உயரதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். வடக்கு கிழக்கில் ஆளில்லா விமானங்கள் தென்பட்ட விவகாரத்துக்கும் வெளிநாட்டு தலையீடுகளுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது என்பதே தமது நிலைப்பாடு என்று உள்நாட்டு பாதுகாப்பு செயலர் தெரிவிக்கின்றார். மேலும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்துவதில் நாங்கள் விழிப்புடன் இருக்கின்றோம் என குறிப்பிட்டிருந்ததோடு, இந்த விடயம் தொடர்பில் கரிசனை கொள்ள வேண்டி ஏற்பட்டால் ஏதேனும் வெளிநாட்டு தலையீடு அல்லது குற்றச்செயல்களை நாங்கள் கண்டறிந்திருந்தால் அதற்கேற்ப அமெரிக்க மக்களுடன் தொடர்பு கொண்டு அறிவுறுத்துவோம் என்றும் தெரிவித்திருந்தார். உலங்கு வானூர்திகள் மற்றும் வானொலி அலை போன்ற பாரம்பரிய முறைகளால் கண்டறியப்படுவதை தவிர்ப்பதற்காக ட்ரோன்கள் உருவாக்கப்பட்டதாக நியூஜெர்சி சட்டமன்ற உறுப்பினர் டான் ஃபெண்டேசியா கூறினார். இந்த வகை ஆளில்லா விமானங்களின் விட்டம் ஆறு அடி வரை இருப்பதாகவும் விளக்குகள் அணைக்கப்பட்டு ஒருங்கிணைந்த முறையில் செயற்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டு ட்ரோன்களை இரவில் பறக்க அனுமதி வழங்கியதனால் அதிகளவில் ட்ரோன்களை அவதானிக்க முடிவதாக செயலர் மயோகாஸ் தெரிவித்திருந்தார். இப்போது மக்கள் முன்பு இருந்ததை விட அதிகமான ட்ரோன்களை பார்ப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம், குறிப்பாக விடியற்காலையில் இருந்து மாலை வரை என்று அவர் மேலும் கூறியிருந்தார். எங்கிருந்து வருகின்றன, அவற்றை இயக்குவது யார் என்பது தெளிவாக தெரியவில்லை. அட்லாண்டிக்கில் காணப்படும் ஈரானிய கப்பலில் இருந்து ட்ரோன்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கலாம் என்று குடியரசுக் கட்சியின் நியூஜெர்சி பிரதிநிதி ஜெஃப் ஆண்ட்ரூ தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் சீனாவில் இருந்து இந்த ட்ரோன்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கலாம் என்று இலினாய்ஸ் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த ராஜா கிருஷ்ணமூர்த்தி குறிப்பிட்டிருந்தார். பென்டகன், வெள்ளை மாளிகை மற்றும் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அனைத்தும் இந்த பொருட்கள் வெளிநாட்டில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டமைக்கான சாட்சியங்கள் எதுவும் இல்லை என்று வலியுறுத்தியுள்ளன.
கடந்த நவம்பர் முப்பது அன்று சாண்டா பார்பராவுக்கு அருகில் அமைந்துள்ள வண்டன்பர்க் விண்வெளி படைத்தளத்தின் மீது ட்ரோன்களை பறக்கவிட்டு புகைப்படம் எடுத்ததாக வடக்கு கலிபோர்னியாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. முப்பத்து ஒன்பது வயதான சீன நாட்டவரான யின் பியாவோ சோவ் என்ற நபரே சீனாவுக்கு விமானம் ஏறுவதற்கு சற்று முன்பு கைது செய்யப்பட்டார். எனினும் இந்த சம்பவத்துக்கும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் ட்ரோன் தென்படுவதாக கிடைக்கும் அறிக்கைகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ட்ரோன்களை நிறுத்த முடியுமா? அரசாங்கத்துக்கு தெரியாமல் ஆளில்லா விமானங்கள் பறக்க முடியாது என அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அல்லது அவற்றை சுட்டு வீழ்த்த வேண்டும் என்று ட்ருத் சமூக ஊடகத்தில் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்த வேண்டும் என்று ஜனநாயக கட்சியின் செனட்டர் ரிச்சர்ட் ப்ளூமெண்டலும் கருத்து வெளியிட்டுள்ளார். இருப்பினும் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவது சட்டவிரோதமானது என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரோன்களை கட்டுப்படுத்துவதற்கு மாநிலங்களை அனுமதிக்குமாறு மத்திய அரசுக்கு நியூயார்க் மாநில ஆளுநர் ஹோச்சுல் அழைப்பு விடுத்துள்ளார். மத்திய அரசாங்கம் நியூயார்க் மற்றும் நியூ ஜெர்சிக்கு ட்ரோன் கண்டறிதல் அமைப்புகளை அனுப்ப வேண்டும் என்று செனட் பெரும்பான்மை தலைவர் சக் ஷூமர் கோரியிருக்கின்றார். ஒரு அறிக்கையில் ட்ரோன் ஆபரேட்டர்கள் பாதுகாப்பற்ற அல்லது ஆபத்தான செயற்பாடுகளில் ஈடுபட்டால் எழுபத்தி ஐயாயிரம் டாலர் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் அவர்களின் ட்ரோன் செலுத்துவதற்கான உரிமச் சான்றிதழ்கள் ரத்து செய்யப்படும் என்றும் மத்திய விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. எனினும் இந்த மர்ம ஆளில்லா விமானங்கள் எவை அல்லது எங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. வெளிநாட்டு தொடர்பு கிடையாது எனவும் இவற்றினால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கிடையாது எனவும் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்த போதிலும் திடமான வகையில் எவ்வித விவரங்களும் வெளியிடப்படவில்லை. உலகின் மிக அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட அமெரிக்கா போன்றதொரு வல்லரசு நாட்டினால் சிறிய அளவிலான இந்த ஆளில்லா விமானங்கள் எங்கிருந்து வருகின்றன, யாரால் அனுப்பி வைக்கப்படுகின்றன என்பது பற்றிய தகவல்களை கண்டறிய முடியாத நிலைமை தொடர்வது அமெரிக்க மக்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.